வணக்கம். நம்ம இன்னைக்கு சூன்ய முத்திரையை பற்றி பேச போகிறோம். நம்ம கை விரல்கள் ஐந்தும் ஐம்பூதங்களை குறிக்கிறது. இதில் கட்டை விரல் வந்து நெருப்பை குறிக்கிறது, ஆள்காட்டி விரல் காற்றை குறிக்கிறது, நடுவிரல் ஆகாயத்தை குறிக்கிறது, மோதிர விரல் மண்ணை குறிக்கிறது, சுண்டு விரல் நீரை குறிக்கிறது. இதில் இந்த சூன்ய முத்திரைங்கிறது நம்ம நடு விரலை யூஸ் பண்ணி செய்ய போகிறோம். நடு விரல் வந்து ஆகாயத்தை குறிக்கக்கூடியது. இப்போ இந்த சூன்ய முத்திரையை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம நடு விரலை இப்படி மடக்கி உள்ளங்கையில் வச்சுட்டு இந்த கட்டை விரலால் லேசாக அழுத்தி பிடிச்சிக்க போகிறோம். நடுவிரல் உள்ளங்கையோட நடுப்பகுதியில் இருக்கணும். கட்டை விரலால் இப்படி அழுத்தி பிடிச்சிக்கணும். இந்த முத்திரையை வந்து கண்டிப்பாக நாம் வெறும் வயிற்றில் தான் செய்யணும். எப்படி செய்யலான்னா, சம்மணம் போட்டு அமர்ந்து செய்யலாம், இல்லைன்னா சேரில் உட்காந்து செய்யலாம். சேரில் உட்காந்து செய்யும்போது நம்ம கால்கள் வந்து தரையில் தான் இருக்கணும் கண்டிப்பாக. எவ்வளவு நேரம் செய்யலாம் அப்படின்னா, காலை ஐந்து நிமிடம், மாலை ஐந்து நிமிடம். ஐந்து நிமிடத்திற்கு மேலே இந்த முத்திரை செய்யக்கூடாது. ஆரோக்கியமாக இருக்கிறவங்க இந்த முத்திரை செய்ய தேவையே இல்லை. உடம்புல பிரச்சனைகள் இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த முத்திரையை செய்யணும். இந்த முத்திரை செய்கிறதுனால என்னென்ன பலன்கள் கிடைக்கும்னு பார்க்கலாம். இந்த முத்திரை செய்கிறதுனால வெர்டிகோ அப்படிங்கிற தலை சுத்தல் சரியாகும். சில பேருக்கு எப்போதுமே ஒரு தலை சுற்றல் இருந்துக்கிட்டே இருக்கும். எதனால் தலை சுற்றுதுன்னே தெரியவே செய்யாது, எப்போவுமே இருந்துகிட்ருக்கும் அந்த தலை சுற்றல். இப்படி இருக்கிறவங்க இந்த முத்திரை செய்யும்போது சில நாட்கள்லேயே அந்த தலை சுற்றல் சரியாக போயிடும். பிறகு கழுத்து வலியும் சரியாகும். மன அழுத்தம், அதிகமான சிந்தனை, எப்போவுமே எதையாவது சிந்திச்சுட்டே இருக்கிறவங்களுக்கு மன அழுத்தம் அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு இந்த முத்திரை ரொம்ப பலனளிக்கும். பிறகு கவலையால் ஏற்படக்கூடிய நெஞ்சு வலி சரியாகும். அதுக்கப்புறம் எப்போவுமே சிலவங் சிலவங்களுக்கு காது இரைச்சல் இருந்துகிட்டே இருக்கும். காதுக்குள்ளே ஏதோ ஒலி கேட்கிறது மாதிரியே இருக்கும். அது எல்லாமே இந்த முத்திரை செய்து வரும்போது சரியாயிடும்.
பிறகு சிலவங்களுக்கு ஏதாவது பயணம் செய்யும்போது தலை சுற்றல் ஏற்படும், வாந்தி, குமட்டல் எல்லாமே இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறவங்க பயணம் செய்கிறதுக்கு ரெண்டு நாட்களுக்கு முன்னாடியே இந்த முத்திரையை செஞ்சுட்டு வரலாம். பயணம் செய்யும் போதும் இந்த முத்திரையை கையில் அவங்க ஒரு ஐந்து நிமிடம் மட்டுமே வச்சுருந்தா அவங்களுக்கு இந்த மாதிரி தலை சுற்றல், குமட்டல், வாந்தி இந்த மாதிரி வராமல் தடுக்கலாம். பிறகு பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமில் நிறைய ஃப்ளோ அதிகமாக இருந்ததுன்னா இந்த முத்திரை செய்யும்போது ஃப்ளோ குறையும். மூன்று நாட்களுக்கு பதிலாக சில பேருக்கு ஒரு வாரம் பத்து நாட்கள் இருக்கும். அவங்களுக்கும் இந்த முத்திரை செய்யும்போது கட்டுப்படும். சில பேருக்கு காதில் புண், சீழ் வடிதல் இந்த மாதிரி இருக்கும். இந்த இந்த பிரச்சனைகள் எல்லாமே முத்திரை செய்ய செய்ய சரியாக போயிடும். அதிகமாக எப்போவுமே சிந்தனை செய்துக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு ஹைப்போதைராய்டு ப்ராப்ளம் இருக்கும். இந்த முத்திரை செய்கிறதுனால தேவையில்லாத அதிகமான சிந்தனைகளை குறைச்சி தைராய்டு நார்மலாக மாறும். அதுக்கப்புறம் சில பேருக்கு காரணமே இல்லாமல் அதிகமாக கட்டுக்கடங்காத பேதி போயிட்டுருக்கும். எவ்வளோ மருந்து எடுத்தாலும் சரியாகாது, வயிற்றுப்போக்கு இருந்துகிட்டே இருக்கும். அவங்களுக்கு இந்த முத்திரை செய்யும்போது உடனடியாகவே சரியாயிடும். நம் மனம் வந்து இந்த முத்திரை செய்யும்போது மனம் வந்து அமைதி அடைகிறதுனால நன்றாக நைட்டு உறக்கம் வரும். இதயம் வந்து பாதுகாக்கப்படுது. எல்லாரும் இந்த முத்திரையை செஞ்சு பலன் அடைய வேண்டும். நன்றி.